அம்மா வணக்கம்.
வணக்கம் தம்பி,
இன்னைக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க.
சரி, அது ஒரு பிரச்சனை.
சரி.
ஏழரை சனி நடக்குது, எனக்கு அஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி நிறைய சனி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய நடக்குது.
ஆமாங்க.
அதனால பயப்படுறாங்க.
ம்
என்னதான் ஜோதிடம் பத்தி தெரிஞ்சாலுமே கூட இந்த சனி பெயர்ச்சினாவே அவங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்சதுனால அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது உள்ளவே.
ம் நிச்சயமா.
அதே போல இந்த சனி பெயர்ச்சியில வந்து எனக்கு லக்னத்திலேயே சனி இருக்கு, அது எனக்கு பிரச்சனையா, இல்ல ஏழுல சனி இருக்கு, எனக்கு சனி தோஷம், சனி பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம்,
இப்ப இந்த சனினால இருக்கக்கூடிய பாதிப்பு எல்லாம் குறையறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண
நிச்சயமா. அதாவது தம்பி, நீங்க நிறைய இதுல வந்து அஸ்ட்ராலஜில ஆய்வு பண்றவரு. உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்றேன். சனினா மணி.
முடியும்? சனினா மணி.
ஆமா, சனினா மணி.
ஓகே.
ரொம்ப இது வந்து நிறைய பேர் இடத்துல நான் பார்த்த ஒரு விஷயம். இது வந்து நான் நடந்துட்டு தான் இருக்கு. அது வந்து நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இதுல குறிப்பா இந்த சனிய மணியா மாத்தக்கூடிய விஷயம் ஒரே ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்கு. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்கெல்லாம் இப்ப நீங்க சொன்ன மாதிரி லக்னத்துல சனி, சனி தோஷம், ஏழரை சனி, பாத சனி, கண்டக சனி, எது நடந்தாலும் சரி, சனியை பார்த்து பயப்பட வேணாம். சனி ஈஸ்வர பட்டம் பெற்றவர். அவர் நிறைய பணத்தை கொடுக்கக்கூடியவர், நிறைய தொழிலை கொடுக்கக்கூடியவர், நம்ம வாழ்க்கையில பெரிய சிறப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சனியை பார்த்து பயப்படக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து இந்த மாதிரி பாதிப்பு இருந்துட்டு தான் இருக்கு கிரகத்தின் அடிப்படையில, எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களாம், அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இல்லை எளிமையானவர்களா இருந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, எந்த தோஷம் நடந்தாலும் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கவுங்க பயன்படுத்துற டாய்லெட், உங்க டாய்லெட்டை நீங்க தான் கழுவணும். விடுதலை, சனியில இருந்து உங்களுக்கு விடுதலை. ஏன்னா அதாவது டாய்லெட் அப்படின்னா சனி, சுத்தம் பண்றது அப்படின்னா சந்திரன். அப்ப அந்த இடத்த வந்து நம்ம வந்து சுத்தமா அப்படின்னாலே நான் அந்த இடத்துல வந்து வாசனை அப்படிங்கிறது வந்து நம்ம சுக்கிரன்னு சொல்றோம். அந்த மாதிரி நீங்க பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்டை நீங்க வந்து கழிவறையை நீங்க வந்து கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நீட்டா வச்சுக்கணும். அதில் தேவையில்லாத பொருட்கள் நிறைய களைச்சி போட்டு வைக்கக்கூடாது. சோப்பு கூட கரெக்டா பாக்ஸ் வச்சு, சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு அப்படியே நுரையோட தூக்கிட்டு போயிட்டு வரும். அந்த மாதிரி இடத்துலலாம் நிச்சயமா இந்த பிரச்சனை இருக்கும். இந்த சோப்பை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு பாக்ஸ் வச்சு பொறுப்பா பாக்ஸ் நல்லா சுத்தமா இருக்கணும். டாய்லெட்டை கழுவிட்டு நல்ல வாசனை உள்ள பச்சை கற்பூரம் இந்த மாதிரி எல்லாம் வைக்கணும். ஒரு பத்தி ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி என்ன பண்றான்னு பார்த்துடலாம். இது வந்து சனிக்கிழமையில குறிப்பா அது சனி ஹோரையில பண்ணிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சனி கிழமையில பண்ணணுமா?
இது இது வந்து கட்சி பொறுத்து சொல்லல. இதுக்கு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதமருக்கு 7.5 சனியில தான் PM ஆனாரு. அவர் வந்து ஸ்விட்ச் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் டாய்லெட் கட்டி கொடுத்தாரு. எதுக்காக? இது இந்த அடிப்படையில தான். அவ்வளவு பெரிய ஆளுங்க அவங்க வந்து இது மாதிரி விஷயங்களை ஜோதிடத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு நாட்டுல உள்ள பெரிய தலைவர்கள் எல்லாருமே சரி, நடிகர் நடிகைகளையும் பெரிய ஆளுங்க எல்லாருமே நிற்பான்.
இந்த ஸ்கீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்றது,
ஆமா, இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அப்ப எளிய மக்களான நாம இந்த ஒரு சின்ன டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா விஸ்வரூப வெற்றி, சனியோட பாதிப்பு குறையறத எல்லாருமே கண்கூடா பார்க்க முடியும். எளிமையானது. நம்மளோட சேனல்ல வந்து நம்ம ரொம்ப எளிமையானது, பொருள் செலவு இல்லாத நிறைய விஷயங்களை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
பெரிய பெரிய பரிகாரம்லாம் பண்ணாம.
தேவையில்லை. கலக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணுங்க. சித்தர் வழிபாட்டுக்கு உங்க வீட்டிலேயே இருந்தபடி பண்ணுங்க, செலவு இல்லாம. இந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு என்ன செலவாக போகுது? இதை நீங்க டெய்லியே கழுவுறது ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இல்லைன்னா சனிக்கிழமை சனி ஹோரையில உங்களோட டாய்லெட்டை நீங்களே சுத்தம் பண்ணுங்க. எப்படி இருக்கு மாற்றங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
சூப்பர், நன்றி.